வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. இன்னைக்கு நம்ம ரிஷபராசியை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நீங்கள் தம்ப்நெயிலேயே பார்த்துருப்பீங்க, நீங்கள் உயிராக நினைக்கக்கூடிய ஒரு உறவு உங்களை அழிக்க துடிக்குது அப்படின்னு சொல்லி. அது யார், என்ன, அது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் முழுசாக பதிவிட்டிருக்கோம். இதை நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இங்கே பாருங்கள், உயிராக நினைக்கும் ஒரு உறவு உங்களை அழிக்க துடிக்குது அப்படிங்கிறத உன்னை உயிராக நினைக்கிறவங்க ஒரு நாள் காயப்படுத்துகிற மாதிரி நேரம் வரலாம். அது நிஜமாக ஸ்டிங் பண்ணும், மனசை ஹெவியாக்கும். ஆனால் ரிஷபராசி ஒரு விஷயத்தில் கைவிடவே மாட்டாங்க. அது என்ன அப்படின்னா, உன் மனசு சைலண்ட்டாக இருந்தாலுமே உன்னோட வளர்ச்சி ரொம்ப சவுண்டாக தான் இருக்கும். ரிஷபராசிக்காரங்களோட வழக்கம் என்ன தெரியுமா? காயம்பட்ட உடனே ரியாக்ட் பண்ணவே மாட்டாங்க, யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டாங்க. ஆனால் உள்ள அமைதியாக முடிவு பண்ணிடுவாங்க. அந்த அமைதியான முடிவு தான் பிறகா அவரை ரொம்பவே மாற்றிரும். உயிராக நினச்ச உறவு இன்னைக்கு உன்னை அழிக்க துடிச்சாலும் நாளைக்கு அது உன்னை எவ்வளவு ஸ்ட்ராங் ஆகுதுன்னு நீயே நம்ப மாட்ட. லைஃப்பில் நார்மலாக நடக்கிற ரியலாக ஒரு ரிஷபராசி மூமெண்ட் அப்படின்னா, ஒரு ஸ்டேஜ் வரும், நீ ஏற்கனவே சொல்லாததை சொல்லியிருப்ப, நீ கேட்காததை கேட்டிருக்க, நீ வேண்டாதவரை பிடிக்கிற, நீ கொடுத்த மதிப்பு திரும்ப வரலைன்னா மைண்டு ஃப்ரீஸ் ஆகிற. இந்த நேரம் ரிஷபராசிக்கு என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸ்லோ டிஸ்டன்ஸு, குவைட்டாக ரிபில்ட் பண்ணணும். அதை கம்பேக் தான் பெருசாக இருக்கும்னு சொல்லலாம். ஸ்ட்ராங்காக டெத்தாக ஸ்ட்ராங்காக கம்பேக்காக நீங்கள் வருவீங்கன்னு சொல்லலாம். இப்போது இதிலிருந்து நீ எப்படி சொல்கிற, ஒரு வழி ஒன்றை சூஸ் பண்ணும். ரிஷபராசி ஒருத்தர் ஒரு உறவுக்கு மனசார கொடுத்தா அது கோல்டு மாதிரி பியூர்னு சொல்லலாம். ஆனால் அந்த கோல்டை பயன்படுத்துகிற வர நீ விட்டு தள்ளினா உன் வேல்யூ தான் இன்னும் அதிகமாக உயரும்னு சொல்லலாம். ஒரு ரிலேஷன்ஷிப்பு உன்னை அழிக்க துடிக்கிற மாதிரி தோணுனாலும் அந்த நேரம் தானாக சொல்கிறது, நீ தவறான மனிதரை காப்பாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்க, இப்போது உன்னை நீயே காப்பாற்றிக்கிற நேரம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதாவது முட்டி விழுங்காத மனமுடையாத அதுதான் ரிஷபராசின்னு சொல்லலாம். ரிஷபராசி கஷ்டமே வந்தாலுமே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காத, நீ ஸ்ட்ரகிள் பண்ணுற கெட்டது எதுவுமே கிடையாது. ரிஷபம் அப்படிங்கிறது உன்னை ரொம்ப நல்லதாக மாத்துற ஒரு பயணம்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு அந்த உறவு கன்ஃபியூஸ் பண்ணாலுமே நாளைக்கு அதே லைஃப்பில் தான் உனக்கு சேர்க்க போகுது. நல்ல மனிதர்கள், நல்ல அமைதி, நல்ல ஃப்யூச்சர், நல்ல க்ரோத். உன்னை அழிக்க துடிச்ச உறவு உன்னை அதிகமாக முடியாத அளவுக்கு ஸ்ட்ராங்காக்கி முடியும். வேணும்னா இப்போது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போ உங்களோட லைஃப்பில் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து எப்பொழுதுமே உங்களுக்கு ஸ்ட்ராங்கானவங்களாக இருக்க மாட்டாங்க. அவங்க வந்து உன்னை அழிக்க துடிக்கும் பொழுது அது உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிரும். அதுக்கான எச்சரிக்கையாக கூட நீ இதை வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்களால நீ பாதிக்கப்பட்டாலுமே நீ திரும்பி மீண்டு எழுந்து வரும் பொழுது இன்னும் அதிகமான பவரோட தான் நீ வருவ.
எப்பொழுதும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு சந்தோஷம் மட்டுமே நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். உயிராக நினச்ச உறவு ஒன்றை அழிக்க துடிக்கிற மாதிரி தோன்றும் ஒரு நேரம் அந்த ரிஷபராசி அதுலேயே தன்னுடைய உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் நமக்குள்ள நசுங்கிற மாதிரி இருக்கும். மனசில் ஒவ்வொரு நிமிஷமும் நான் என்ன தவறு பண்ணுனேன்னு தேடிக்கிட்டே தான் இருப்பீங்க. ரிஷப ராசிக்காரங்க இதில் மிக அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அது என்ன அப்படின்னா, பக்கம் பார்க்குறவங்களை எல்லாத்தையும் மறந்துட்டு பண்ணிட்டு ஒருத்தருக்கே 100% மனசை கொடுப்பாங்க. அந்த மனுஷருக்கு உண்மையாக ஷோல்டராக இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். அவங்களுடைய கஷ்டத்தை கஷ்டமாக எடுத்துக்கொள்ளுவாங்க. அவங்க சின்ன சின்ன சொற்களே ஹர்ட் ஆகிற மாதிரி ரொம்ப சாஃப்டான ஹார்ட்டு, ஸ்ட்ராங்கான மைண்டு, அந்த பேலன்ஸ் தான் உங்களை யூனிக் ஆக்குதுன்னு கூட சொல்லலாம். உண்மையிலேயே உன்னை யாராவது அழிக்க துடிச்சாங்க அப்படின்னா ரிஷபம் என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன பண்ணும் அப்படின்னா, ரிஷப ராசிக்காரங்க ஒரு ஒஸ்ட் ஹேபிட் இருக்குது, அழகா அமைதியாக தாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஹை லெவல் அப்சர்வ் பண்ணிடுவாங்க. அவரோட மாற்றம், அவரோட வார்த்தை, அவரோட நடைமுறை, அவரோட ரெஸ்பெக்ட் குறைவு, அவரோட கவனக்குறைவு எல்லாமே நீங்கள் அப்சர்வ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. நேரம் வரும்பொழுது ஒரு நாள் திடீர்னு உங்கள் மனசு சொல்லும், இப்போ போகணும், நீயும் ஒன்றை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லும். உங்கள் ஹார்ட் பிரேக் ஃப்யூச்சரில் பில்டு பண்ணுற ஒரு ஸ்டெப்பு தான் இதுன்னு சொல்லலாம். உங்கள் மனசு உடஞ்சாலும் உங்கள் லைஃப் உடையவே உடையாது. கஷ்டம் ஒரு ஸ்டேஜில் மட்டும்தான் இருக்கும், ஆனால் பர்மனெண்ட்டான இது கிடையாது. ரிஷப ராசிக்காரங்க ரியல் லைஃப்பில் என்ன நடக்கும்னு தெரியுமா? ஒரு மனசில் நிறையா ஆன்சர்டு கொஷின்ஸு இருக்கும். ஆனால் பழைய நம்பிக்கை தகர்ந்த மாதிரி இருக்கும். நாளைக்கு யாரையும் நம்ப முடியாத மாதிரி கூட இருக்கும். ஆனால் ஸ்லோவாக காலம் உனக்கு லெசனாக எக்ஸ்பீரியன்ஸாக எல்லாமே டீச் பண்ணும். ஒரு நாள் மிரர் பக்கம் நின்று உன்னைய நீயே பார்த்தப்போ அந்த காயம் இல்லாமல் இருந்தால் இன்னைக்கு நான் இவ்வளவு ஸ்ட்ராங்காக இருந்திருப்பனா அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு இருக்கும். அவங்க உங்களை என்னதான் அழிக்க துடிச்சு அதுக்கான வேலைகளை பார்த்தாலுமே ரிஷப ராசிக்காரங்க வந்து எப்பொழுதுமே இன்னும் அதிக அதிகமாக க்ரோத் ஆகிக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்கள் சடனாக அமைதியாகிடுவீங்க. உங்கள் மைண்டு வந்து ரொம்ப கிளியர் ஆயிரும். உங்கள் ஃபேஸில் வந்து ஒரு அமைதி தெரியும். ஒரு தாட் லாஜிக், அதாவது ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு நல்லதாகவே யோசிச்சுட்டு இருப்பீங்க. உங்கள் வேல்யூ உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்னு சொல்லலாம். இது எல்லாமே ஒரு க்ரோத்து தான். நீங்கள் உணரும் முன்பே உங்களை அழிக்க நினச்ச அந்த உறவு உன்னால் டச் கூட முடியாத அளவுக்கு நீ உயர்ந்து நிற்பாய். இப்போது நீங்கள் கொஞ்சம் சத்தம் இல்லாமல் வாழ்கிறவங்களா இருப்பீங்க. ஆனால் உங்கள் ப்ராக்ரஸ் ரொம்ப பெரிய நாய்ஸ் பண்ணும் அப்படின்னா ஒரு சத்தமாக இருக்கும். உங்களை காயப்படுத்தியவங்க ஒரு நாள் ஒன்றா லைஃப் ஆர்டர் பண்ணவோ, அமைதியாக்கவோ, க்ளோ ஆக்கவோ, சக்ஸஸ் ஆக்கவோ எல்லாம் பார்த்து இவளால் நமக்கு இவ்வளவு தவறு நடந்துதான்னு ரிக்ரெட் ஆகுவாங்க. ஆனால் நீ காமாக சொல்லுவ, எல்லாம் லைஃபு எல்லாமே லெசன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலுமே அதை தாங்கி கொண்டு யார் அவங்கள அழிக்க துடிச்சாலுமே அதை தாங்கிட்டு திரும்பி எழுந்து நிற்கக்கூடிய சக்தி வந்து இந்த ரிஷப ராசிக்காரவங்களுக்கு இருக்குது. நீங்கள் நினைக்கலாம், எங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இவ்வளவு கஷ்டம் வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? அப்படி இருந்தாலுமே உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பின்னால் எப்பொழுதுமே வெற்றி மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கிறது. ரிஷப ராசிக்காரங்க மிகவும் சாஃப்டானவங்க. அதை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. காதல் கொடுத்தாலும் பியூராக கொடுப்பீங்க, காயம் பட்டாலும் டீப்பாக தான் பட்டுடும். ஆனால் ரிஷப ராசிக்காரங்களை பற்றி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, உணர்ச்சிக்குள்ளே உடந்து கிடப்பீங்க. ஆனால் வெளியே வந்த உடனே நார்மல் ஃபேஸ் வைத்து நிற்பீங்க. அது எப்படி பாசிபிள்? உங்கள் மனசு இருக்கிற நான் வீக்குன்னு நினச்சிடக்கூடாதுன்னு அந்த டிக்னிட்டி தான் காரணம். ஒருத்தவங்களுக்கு இவ்வளவு மனசு வச்சு அதை மனசில் தான் ஒரு நாள் நீங்கள் நிமிருவீங்க. உயிராக நினச்ச உறவு ஹர்ட்டிங் பண்ணுறப்போ நீங்கள் பேச மாட்டீங்க, குழம்பி போயிருச்சுன்னு காட்ட மாட்டீங்க, ரிவெஞ்ச் நினைக்க மாட்டீங்க, பெக் பண்ண மாட்டீங்க, ட்ராமா கிரியேட் பண்ண மாட்டீங்க. சும்மா ஒரு லாங் பிரீத். அடுத்து உங்களுக்கு தெரியும் இந்த முடிவு இனி நானே போகணும். அந்த ஒரு சைலன்ஸ், அந்த ஒரு டிஸ்டன்ஸ், அந்த ஒரு காம் முடிவு, அதுதான் ரிஷபராசியோட பவர். கற்றுக்கிறது எவரா வேண்டுமானாலும் இருக்கலாம், ரிஷபராசியோட அமைதி தான் காரணம்னு பேசும்னு சொல்லலாம். நான் அழிக்க துடிச்ச உறவு நிஜத்தில் உன்னை பிரேக் பண்ணலை, அது உன்னை வாக் பண்ண வச்சுது. அதுக்கு பிறகு நீயே உன்னை மதிக்க ஆரம்பிப்ப, உன் டைமுக்கு நீ வேல்யூ கொடுப்ப, உன்னோட ஸ்பேஸுக்கு பவுண்ட்ரி வைப்ப, நீ உன்னோட எமோஷன்ஸை லாக் பண்ணி வைப்ப, உன் ஃப்யூச்சருக்கு கிளாரிட்டி கெயின் பண்ணுவ. இந்த மாற்றங்கள் ரிஷப ராசியோட சைலண்ட் க்ரோத்துன்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு உன்னை கைவிட்ட உறவே உன்னை பெஸ்ட் வெர்ஷனாக சேஞ்ச் பண்ணி இருக்கும்னு நீயே ரியலைஸ் பண்ணுவ. காய குணமாகும் போது நல்ல மனிதர்கள் உங்கள் லைஃப்பில் வர ஆரம்பிப்பாங்க. நீங்கள் ரிஷப ராசிக்காரங்க ஒருத்தவங்கள ஒன்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களோட கேர், லாயல்ட்டி, அஃபெக்ஷன் எல்லாமே லைஃப் டைமாக இருக்கும். அதனால் யூனிவர்ஸ் உனக்கு ராங் பீப்புளை ஃபில்ட்ரு பண்ணி ரைட் பீப்புளை ஸ்லோலியாக சேர்க்க ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு பாயிண்ட் சொல்கிறேன், அந்த நாள் ஹர்ட் ஆகும்னு நினச்சேன் அப்படின்னா இதுக்கு அதுதான் நல்லது. நீங்கள் ஸ்லோவாக பெயின்ஃபுல்லாக ஃபீல் பண்ணும் பொழுது நீங்கள் ஸ்ட்ராங்காக பவுன்ஸ் பேக் பண்ணுவீங்க. உங்களை அழிக்க நினச்ச உறவு இன்னைக்கு இல்லாமல் போனாலுமே அது உங்களுக்கு டீச் பண்ணியது யாரை நம்பணும், யாரை பிடிக்கணும், யாரிடமிருந்து பாதுகாப்பாக இருக்கணும், யாரும் இல்லாத நேரத்தில் நீயே உனக்கு சப்போர்ட் அப்படிங்கிற மெச்சூரிட்டிக்கான வித்தியாசத்தை க்ளோவாக உனக்கு கொடுக்க போகிறாங்க. நீ ரிஷபம், உன்னோட அமைதி யாராலுமே உடைக்க முடியாத ஒரு சக்தி. உன்னை அழிக்க நினைக்காத உறவு கூட உன்னை குரோத்துக்கு பாதை தான் நினச்சிக்கோ. இப்போது உன்னோட வாழ்க்கையில் எப்பொழுதுமே யார் உன்னை அழிக்க நினைத்தாலுமே அவர்கள் எப்பொழுதும் கஷ்டப்படக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். நீ நினைக்கிறாய் அவர்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மனதுதான் உனக்கு இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு அவ்வாறு கிடையாது. ரிஷப ராசிக்காரங்க அப்படியே நின்று கொடுக்க மாட்டாங்க. அவன் அழிவது கிடையாது, அவன் மாறுகிறவன். நிஜமா சொல்ல போனா ரிஷப ராசிக்காரங்க எந்த காயத்தையும் வெளியில காட்டவே மாட்டாங்க. அவங்க மைண்டை ஆழத்துல தான் சிதறி கிடப்பாங்க. ஒருத்தரை உயிரை போல நினைச்சு அட்டாச் ஆகுறது, அவங்கள விட்டு பிரிவது, அவரால் காயப்படுவது, இது ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஹார்ட் பிரேக் கிடையாது. அது ஒரு சைலண்ட் ஸ்ட்ரோம்னு சொல்லலாம். அந்த ஸ்ட்ரோமை யாரும் கவனிக்கவே மாட்டாங்க. ஆனால் அதை கடக்கிறவங்க மட்டும் அந்த பெயினை தெரிஞ்சு கொள்ளுவாங்க.
இப்போது அதை ஹர்ட் ஆன நாள் உன் மைண்டு வந்து ஓவர்லோட் ஆகிட்டே இருக்கும். நான் ஏன் இப்படி செய்தேன், நான் ஏன் யாரை நம்பிட்டேன், எதுக்கு என் ஃபீலிங்ஸை வந்து இப்படி அவங்க தப்பானவங்க கிட்ட நான் கொடுத்துட்டேன், என்னால் தவறு நடக்கலை, அப்போ ஏன் எத்தனை கால் வரல, எத்தனை டெக்ஸ்ட் வரல, எத்தனை அப்பாலஜி வரல, எதுவும் ரிஷபராசிகளோட பெயினை ஹீல் பண்ணவே முடியாது. உனக்கு வேண்டியது ஒன்றே ஒன்று, அது என்ன அப்படின்னா நீ கொடுத்த உண்மையான ஒத்த மனசு கொண்ட ஒருத்தர் நீ வந்து கஷ்டப்படும் பொழுது உனக்கு வந்து அதிகமான கஷ்டத்தை கொடுக்க தான் நினைக்கிறார்களே தவிர உனக்கான சப்போர்ட் அவங்க கிடையவே கிடையாது. அவர்களால் நீ கஷ்டப்பட்டு தனியாக நிற்கும் பொழுது நீ நிறையாக கற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையில் இன்னும் அதிகமான முயற்சியை எடுத்து நீ வெற்றி பெறத்தான் போகிறாய். யாரை நினைத்தும் நீ கவலைப்படுவதே கிடையாது. ரிஷபராசியை பொறுத்தவரை எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கி கொண்டு பிறகு பின்பு எழுந்து நின்று அதில் வெற்றி பெற்று நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை மிகவும் சக்சஸாக கொண்டு போவதுதான் இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய பண்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.